வணக்கம்.
வாலிபக் குறும்பு. ஒரு நான்கும் ஈரரையும் ஒன்றே கேளா உண்மையாய் ஐயரையும் அரையும் கேட்டேன். இரு நான்கு மூன்றுடனே ஒன்றும் சொல்லா இம்மொழியினைக் கேட்டபடி ஈந்தாய் ஆயின் பெருநான்கு மறுநான்கும் பெறுவாய் பெண்ணே. பின்னையோர் மொழி புகல வேண்டாமின்றே சரிநான்கும் பத்துமொரு பதினைந்தாலே சகிக்க முடியாதினி என் சகியே மானே. ஆறாவது ராசி கன்னி, மூன்றாவது நாள் செவ்வாய், 12வது நட்சத்திரம் உத்திரம், 21வது வருடம் ஜெய வருடம், 9வது ஆண்டு மன்மத வருடம். கருத்து: கன்னியே, உன் செவ்வாயை கேட்டேன். ஒரு திறம் சொல் வாய் கேட்டபடி கொடுப்பாயாகில் என்னால் ஜெயம் பெறுவாய். வேறு மொழி சொல்லக்கூடாது. மன்மத வேதனை என்னால் சகிக்க முடியாது மானே. ஒரு பெண்ணின் முகத்தையும் கரத்தையும் வியந்து கூறல். தேனுகர் வண்டு மதுதனையுண்டு மயங்கியே கிடந்ததைக் கண்டு தான் அதை சம்புவின் கனியென்று தடங்கையில் எடுத்து முன் பார்த்தாள். வானுறு மதியும் வந்ததென்றெண்ணி மலர்க்கரங் குவியுமென்றஞ்சிப் போனது வண்டோ பறந்ததோ பழந்தான் புதுமையோ இதுவெனப் புகன்றாள். தேனை உண்ட வண்டு ஒன்று மயங்கிக் கிடந்ததைக் கண்ட பெண் ஒருத்தி அதை நாவல் பழமென்று நினைத்து தனது கையால் எடுத்து பார்த்தாள். அவ்வண்டு ஆகாயத்தின் கண்ணுள்ள சந்திரன் வந்ததென்று நினைத்து அதனால் அவள் கரமாகிய தாமரை மலர் மூடிக்கொள்ளுமென்று பயந்து பறந்தது. பின்பு அம்மங்கை பறந்து போனது வண்டோ பழமோ அல்லது யாது புதுமையோவென்று ஐயமுற்று சொன்னாள். மூடன் மட்டி மடையன். கருதிய நூல் கல்லாதான் மூடனாகும். கணக்கறிந்து பேசாதான் கசடனாகும். ஒரு தொழிலும் இல்லாதான் முகடியாகும். ஒன்றுக்கும் உதவாதவன் சோம்பனாகும். பெரியோர்கள் முன்னின்று மரத்தைப் போலும் பேசாமல் இருப்பவனே பேயனாகும். பரிவு சொல்லித் தழுவினவன் பசப்பனாகும். பசிப்பவர்க்கு இட்டு உண்ணான் பாவியாமே. மதிக்கத்தக்க நல்ல நூல்களைக் கல்லாதவன் மூடன். அளவறிந்து பேசாதவன் கசடன். ஒரு தொழிலும் இல்லாதவன் மூதேவி. ஒன்றுக்கும் உதவாதவன் சோம்பேறி. அறிவுடையோர் முன்பாக வணங்காது மரம் போல் நிற்பவன் பேயன். போலியாக அன்புடையான் போல் கட்டித் தழுவுகிறவன் பசப்பன். பசியாளருக்கு கொடுத்து உண்ணாதவன் பாவி.